Namakkal மாவட்டத்தில் சுற்றி பார்க்க பல்வேறு சுற்றுலா தலங்கள் இருக்கு. அதுல முக்கியமான டாப் 10 சுற்றுலா தலங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கொல்லிமலை நாமக்கல்ல இருந்து 45 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கொல்லிமலை கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1200 மீட்டர் உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த மலையில பல அற்புதங்களும் பல சுவாரஸ்யங்களும் அமைஞ்சிருக்கு. கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரில் அமைந்துள்ள இந்த கொல்லிமலை மலைச்சரிவுகளில் ஏராளமாக வளரும் மருத்துவ மூலிகை தாவரங்களுக்கு பெயர் போனவை. 70 கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து இந்த மலை உச்சியை நம்ம அடைய முடியும். இந்த மலைக்கு போகிற ஒவ்வொரு கொண்டை ஊசி வளைவுகளும் த்ரில்லிங்கான அனுபவத்தை தருது. பைக் ரைடு போறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான இடம்னு கூட சொல்லலாம். இந்த கொல்லிமலைக்கு பஸ்லயும் போகலாம், பைக்லயும் போகலாம், கார்லயும் போகலாம். ஸோ எல்லாத்திலுமே நம்ம போகலாம். கொல்லிமலைக்கு போனதுக்கு அப்புறம் அங்கு சுத்தி பார்க்க ஏகப்பட்ட சுற்றுலாத்தலங்கள் இருக்கு. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்க இது ஒரு அற்புதமான இடம் கூட சொல்லலாம். ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்றதுக்கு இது ஒரு தரமான பிளேஸ். ஸோ மறக்காம இந்த இடத்துக்கும் போயிட்டு விசிட் பண்ணி பாருங்க. நாமக்கல் மலைக்கோட்டை நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையாகும். இந்த கோட்டை 17ஆம் நூற்றாண்டில் மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் ஆட்சியின் போது இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. நமகிரி என்ற ஒற்றைப்பாறையால் ஆன ஒரு குன்றின் மீது இந்த கோட்டை அமைந்துள்ளது. இந்த கோட்டை 1.5 ஏக்கர் பரப்பளவில் சுமார் 246 அடி உயரத்தில் பாறையின் உச்சியில அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டைக்குள் ஒரு நரசிம்மமூர்த்தி கோயில், ஒரு மசூதி அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோயில் திருச்செங்கோட்டில் அமைந்துள்ள ஒரு பழமையான இந்து கோயிலாகும். அந்த கோவில் அர்த்தநாரீஸ்வரருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது இந்து கடவுளான சிவன் மற்றும் அவரது மனைவி பார்வதியுடன் இணைந்த ஒரு வடிவமாகும். இந்த கோவில் ஒரு மலைக்குன்றின் மீது அமைஞ்சிருக்கு. இந்த புனித மலை சுமார் 650 அடி உயரம் கொண்டது. இந்த கோவிலுக்கு போக 1156 படிகள் ஏறி போற மாதிரி இருக்கும். இந்த மலையை செம்மலை, பனிமலை, நந்திமலை, ஊரக வெறுப்பு என பல பெயர்கள் சொல்லப்படுது. இந்த மலை சுமார் 350 ஏக்கர் பரப்பளவில் கடல் மட்டத்திலிருந்து 2000 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோவிலையும் விசிட் பண்ணி பாருங்க. sri narasimha swamy temple Namakkal மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த நரசிம்ம சுவாமி கோயில் விஷ்ணுவின் அவதாரமான இந்து கடவுளான நரசிம்மருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. திராவிட கட்டிடக்கலை பாணியிலும் பாறையில் செதுக்கப்பட்ட கட்டிடக்கலையிலும் கட்டப்பட்ட இந்த கோவில் சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் 6ஆம் நூற்றாண்டில் சக்தி புத்திரர் என்றும் அழைக்கப்படும் அதியமான்களால் கட்டப்பட்டது. இந்த கோவில் நாமக்கல் மாவட்டத்தில் புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோவிலை வழிபடுங்க. இந்த கோவில் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. nainamalai கொங்கு நாட்டில் உள்ள வைணவ தலங்களில் புகழ்பெற்ற nainamalai வரதராஜ பெருமாள் கோயில் நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் பகுதியில் காளப்பநாயக்கன்பட்டிக்கு அருகில் உள்ள செங்குத்து வடிவிலான மலை மீது அமைந்துள்ள பெருமாள் இப்பகுதியில் புகழ்பெற்ற கடவுள். பார்ப்பதற்கே சாய்வாக தோன்றும் இம்மலையின் உயரம் 3 கிலோமீட்டர். ஆனால் மிகவும் செங்குத்தான குறைந்த அகலமே கொண்ட இந்த மலையில் உள்ள இந்த கோவிலுக்கு போக 3700 படிகள் அமைஞ்சிருக்கு. மலை உச்சியில் உள்ள 120 அடி உயரம் கொண்ட ஒரே பாறை மீது இக்கோவில் கட்டப்பட்டிருக்கு. இந்த மலை மீது 108 தீர்த்தங்கள் இருந்தன. தற்பொழுது கடும் பஞ்சத்திலும் என்றென்றும் வற்றாத அம்மையார் தீர்த்தம், அருவாள் பாலி, பெரிய பாலி என 3 தீர்த்தங்கள் மட்டும் இக்கோவில் இருக்கு. சோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயிலும் வழிபடுங்க. இந்த nainamalai நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. செருக்கலை அணைக்கட்டு நாமக்கல் இருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் இந்த செருக்கலை அணைக்கட்டு அமைஞ்சிருக்கு. திருமணிமுத்தாறு பாயும் நதியின் குறுக்கே இந்த அணை கட்டப்பட்டிருக்கு.
சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் பறந்து விரிந்து காணப்படும் இந்த அணைக்கட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா தலமாக இந்த செருக்கலை அணைக்கட்டு அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த இடத்தை சுத்தி பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. தத்தகிரி முருகன் கோயில். நாமக்கல் கொல்லிப்பட்டி முருகன் கோயில் என்று அழைக்கப்படும் தத்தகிரி முருகன் கோயில் நாமக்கல் இருந்து முத்துக்காப்பட்டி செல்லும் வழியில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வரலாற்று சிறப்புமிக்க ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவிலுக்கு போக 50 படிக்கட்டுகள் ஏறி நம்ம போற மாதிரி இருக்கும். இந்த கோவிலுக்கு அடிவாரத்துல வனதுர்கை, ஐயப்பன், தட்சிணாமூர்த்தி, சனீஸ்வரர் உள்ளிட்ட 4 தெய்வங்கள் அர்ப்பணிக்கப்பட்ட 4 சன்னதிகள் கொண்ட ஒரு சிறிய கோயிலும் அமைஞ்சிருக்கு. மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு இந்த கோயிலையும் வழிபடுங்க, நல்லதே நடக்கும். puliyancholai park. நாமக்கல் மாவட்டத்தின் கிழக்கு தொடர்ச்சி மலையின் கொல்லிமலையின் அடிவாரத்தில் இந்த புளியஞ்சோலை அமைஞ்சிருக்கு. இயற்கையான சூழலை கொண்ட இந்த புளியஞ்சோலை அருவிகள், ஓடைகள் என சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய சுற்றுலா தலமாக அமைஞ்சிருக்கு. நாமக்கல் மாவட்டத்தில் பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்று. இந்த புளியஞ்சோலை நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. மறக்காம இந்த இடத்தையும் விசிட் பண்ணி பாருங்க. தலைமலை சஞ்சீவராய் பெருமாள் கோயில். கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள தலைமலையில் 3200 அடி உயர மலையில் இந்த சஞ்சீவராய் பெருமாள் கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு கரடுமுரடான செங்குத்தான சில இடங்களில் மிகவும் ஆபத்தான பாதையை கடந்து ஏறக்குறைய 7 கிலோமீட்டர் தொலைவுக்கு நடந்து மலை உச்சிக்கு போற மாதிரி இருக்கும். நாயக்கர் மன்னர் காலத்தில் கட்டப்பட்டதாக கூறப்படும் இந்த கோவிலில் உள்ள இறைவன் தானாய் வளர்ந்த தலைமலை சஞ்சீவராயன் என்று அப்பகுதி மக்களால் அழைக்கப்படுகிறார். இந்த இறைவனான நல்லேந்திர பெருமாள் சுயம்புவாக காட்சியளிக்கிறார். மறக்காம இந்த கோவிலையும் விசிட் பண்ணி பாருங்க. இந்த கோவில் நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து 33 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. ஜேடார்பாளையம் டேம். நாமக்கல் இருந்து 36 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஜேடார்பாளையம் டேம் அமைஞ்சிருக்கு. காவிரி ஆற்றின் குறுக்கே இந்த அணை கட்டப்பட்டிருக்கு. இங்கு திருவிழா காலங்களிலும் வார இறுதி நாட்களிலும் சுற்றுலா பயணிகள் இங்கு அதிகமாக வருகை தராங்க. இந்த டேம்ல போட்டிங் இருக்கு. குழந்தைகளை கவரும் வகையில் சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இந்த இடத்துல அமைச்சிருக்காங்க. ஸோ மறக்காம ஃபேமிலியோட போயிட்டு சுத்தி பார்க்க இது ஒரு அற்புதமான இடம். ஏன்னா உங்க குழந்தைக்கு இது ஒரு தரமான பிளேஸ்னு கூட சொல்லலாம். ஸோ மறக்காம இந்த பிளேஸையும் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான டாப் 10 டூரிஸ்ட் பிளேசஸ் பத்தி நம்ம பார்த்தோம். இதுல உங்களுக்கு எந்த இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோட சந்திக்கலாம். Bye, see you guys.